ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து paruppu urundai Kulambu வந்து செய்ய போகிறேன். paruppu urundai குழம்புக்கு வந்து ஒரு டம்ளர் வந்துட்டு துவரம்பருப்பும் கடலைப்பருப்பு வந்து அரை டம்ளரும் எடுத்திருக்கேன். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். மிக்சி ஜாரில் வந்துட்டு இந்த பருப்பை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நான் எல்லா பருப்புமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு போட்டுக்கோங்க. இப்போ இப்போ வந்து ஒரு ஆஃப் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் வந்து அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், நான் அரைச்சிட்டேன். நான் இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும், ரொம்ப நைஸ் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிடாதீங்க. இப்போ நான் இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ அரைச்சதில் வந்துட்டு நான் ஒரு ஒரு வெங்காயமும் ஒரு பெரிய வெங்காயமும் கொத்தமல்லியும் நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நிறையா போட வேணாம், நம்ம குழம்புல வந்து போடுவோம், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி உருண்டையாக உருட்டிக்கோங்க. ரொம்ப பெரிய உருண்டையாக உருட்ட வேணாம், இந்த அளவுக்கு உருட்டினா போதும். இப்போ நான் இது எல்லாத்தையுமே நான் உருட்டிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இந்த மாதிரி நான் உருண்டை வந்து பிடிச்சிக்கிட்டேன். இதை வந்து நான் இட்லி பானையில் வந்துட்டு வைக்க போகிறேன். இட்லி தட்டில் வந்து நம்ம வைப்போம். இப்போ நான் இட்லி தட்டில் வந்து லைட்டாக வந்து எண்ணெய் தடவி இருக்கேன். இப்போ நம்ம ஒவ்வொரு இதுலேயும் வச்சுக்குவோம். இப்போ இதை வந்து நான் இட்லி பானையில் வச்சு வேக வச்சுக்கிறேன். வேக வச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பருப்பு உருண்டை வந்து வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து குழம்பு வந்து தாளிச்சிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் வந்து கடுகு போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டுக்கோங்க. இப்போ வந்து கடுகு வந்து வெடிச்சிருச்சு. நான் வந்து கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் வரமிளகா ஒன்றையும் வந்து போட்டுக்கிறேன். அடுத்தது வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் வத வதங்கிட்டு இருக்கையிலேயே நான் ஒரு பத்து பூண்டு பல் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், உரித்து வச்சுருக்கேன். அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு க தக்காளியையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நான் வந்து வதக்கிட்டேன். நான் புளி வந்துட்டு ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் வந்துட்டு ஊற வச்சுருந்தேன். அதை வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து ஊற்றிக்கிறேன்.
பருப்பு உருண்டை மாவு வந்து நான் வந்து எடுத்து வச்சுருந்தேன் கொஞ்சோண்டு, அதையும் வந்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. திக்னஸ் வந்து கிடைக்கும், அதுக்காக தான் இப்படி மிக்ஸ் பண்ணிக்கிறது. இப்போ கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ வந்து குழம்பு பொடி வந்து வச்சுருக்கேன் நான், ரெண்டு ஸ்பூன் வந்து போட்டுக்கிறேன். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, ஒரு ஆஃப் ஸ்பூன் வந்து மஞ்சள் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம உருண்டை மாவில் வந்து கொஞ்சோண்டு போட்டிருக்கோம் உப்பு, அதனால் பார்த்துட்டு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ இது ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்கேன், தேங்காய் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். தேங்காய் தண்ணியை வந்து ஊற்றிக்கலாம். பாருங்கள், குழம்பு வந்து கொதிச்சிருச்சு. இப்போ நான் தேங்காய் வந்து கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன், அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறமா, கொஞ்சம் திக்கானதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு இந்த நான் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன் உருண்டையை உருண்டையை வந்து மிக்ஸ். இப்போ வந்து குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த உருண்டை இருக்கு இல்லையா, உருண்டை நான் வந்து வேக வச்சு நிறுத்தி வச்சுருக்கேன்ல, அந்த பருப்பு உருண்டையை வந்து நீங்கள் இதில் மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். நீங்கள் டேரெக்டாக போட்டிங்கனாக்கா சில சமயம் வந்து கரைஞ்சி போயிடும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி வேக வச்சு நீங்கள் போட்டிங்கனாக்கா நல்லாயிருக்கும். இந்த குழம்பு வந்துட்டு இன்றைக்கி சாப்பிட்றதோட அடுத்த நாள் சாப்பிட்றது தான் வந்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எல்லா உருண்டையும் நான் வந்து போட்டுட்டேன். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்கட்டும். நீங்கள் கரண்டியை வச்சு கிண்டாதீங்க. ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சிட்டு நம்ம வந்து பார்ப்போம். இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. நீங்கள் கருவேப்பிலையை போட்டிங்கனாக்கா குழம்பு வந்து ரெடி ஆகிடும். உருண்டை குழம்பு வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உருண்டை குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.